டேய் சொன்னா கேளுடா, நான் ஆம்பளை. எத்தனை நாளைக்கு தான் உங்ககிட்ட சொல்றது?
நீ எத்தனை வாட்டி சொன்னாலும் சரி, எனக்கு ரெண்டுல ஒண்ணு முடிவு இன்னைக்கே தெரிஞ்சாகணும்.
ஆ தெரியலனா
நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்.
ஆ இந்த இடத்த விட்டு போக மாட்டியா?
எங்க போக மாட்ட?
இல்ல
என்னடா என்ன மேரேஜ் பண்ணி மூணு வருஷம் ஆகுது, ஒரு புள்ள பூச்சி கொடுக்க வக்கில்ல, இவன் கூட பின்னாடி திரும்பி தெரிஞ்சிட்டு இருக்க. உனக்கு என்ன ஆச்சு?
நல்லா சொல்லுமா, நல்லா சொல்லுமா.
யாருன்னு தெரியுமா இது?
அவளோட அழகுல மயங்கிட்டேன் நான்.
அழகு என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு?
பின்னாடி அவளை பின்னாடி பார்த்தே நான் மயங்கிட்டேன்.
இங்க பாரு, என்ன அழகு. இது யாருன்னு தெரியுமா? யாருன்னு தெரியுமா இது? இவன் கூட பின்னாடி தெரிஞ்ச
ஏய் நான் ஆம்பளைடா, எத்தனை நாளைக்கு நான் உங்ககிட்ட சொல்றது?
இவனா?
ஏன்
சனியா பிடிச்சவனா, எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறான். நல்லா எடுத்து சொல்லுமா.
தெரியுமா இது யாருன்னு தெரியுமா?
கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, அந்த பொம்பளைக்கு அந்த பொம்பளை வயிற்றுல ஒரு புள்ள பூச்சி கொடுக்க துப்பு இல்ல.
என்ன பார்க்க முடிஞ்சுதா? பாத்தியா நீ?
ஒரு ஆம்பளை விடாம பொம்பளை நினைச்சு அலைஞ்சிட்டு இருக்கான்.
என்னடா நான் உனக்கு பாவம் பண்ணனே? நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்?
ஆளைய மூஞ்சியும் பாரு.
உன்னை என்னடா என்ன கத்துறேன் நான்?
ஏன் இப்படி கத்துறீங்க ரெண்டு பேரும்?
என்னடா கத்துறேன் உன்ன? என்ன திரும்பி பாத்தியா நீ? அவன் பின்னாடியே போயிட்டு இருக்க நீ. அப்படி அவங்கள்ட்ட என்ன என்கிட்ட இல்லாதது எது அவள்கிட்ட இருக்கு?
நான் அவன் நினைச்சு போனேன், பார்த்தா அது அவன்.
என்ன அவன் படிச்சு போன? என்ன படிச்சு போன? அவங்ககிட்ட என்ன இருக்கு?
அடி அடி, என்ன அடிச்சு கொல்லு.
என்ன இல்ல அவங்ககிட்ட உன்னை கொல்லதான் வந்திருக்கேன், அதுக்கு தானே நான் பாத்துட்டு வந்துட்டேன்.
வீட்டுல கொல்றேன் தான் இவளோட போனேன்.
அந்த வீட்டுல வந்து என்ன பண்ண நீ?
இவளை பார்த்தா இவன் ஆம்பளை.
ஒருத்தருக்கு பின்னாடியா போயிட்டு இருக்க. நான் என்ன பண்ணணும்? நான் என்ன பண்ணணும்?
ஏய் நான் ஆம்பளைங்கிறது தான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ரோட்ல என்ன எவ்வளவு
நானும் சொல்லிட்டே இருக்கிறேன்.
பிடிச்சவன் கேட்க
அசிங்கப்படுத்துறல்ல.
யார்?
மாட்டேன்ட்டான்.
ஆமா, அசிங்கப்படுத்தாம உன்னை இப்படி உயிரோட வச்சிருக்கிறதா பெரிய விஷயம்.
நாளை பின்ன பக்கத்து வீட்டு மாமி பாப்பாளா என்ன?
எல்லாருமே பார்த்தாச்சே, பக்கத்து வீட்டு மாமி தான் இனி பாக்கணுமா?
ஒரு வாரம் அவ பின்னாடி வேற சுத்திக்கிட்டு இருக்கேன்.
இல்ல என்ன பாக்கணும்?
போச்சு.
என்கிட்ட இல்லாதது அப்படி என்ன அவகிட்ட இருக்கு? என்ன இருக்கு? என்ன இருக்குன்னு கேக்குறேன். என்ன இருக்கு?
அடி அடி, கொல்லு கொன்று, இங்க அடி.
அடிக்கதான் வந்திருக்கேன், அடிக்கதான் வந்திருக்கேன், அடிக்கதான் வந்திருக்கேன்.
என்ன
உன்ன என்ன பண்ணணும் இப்போ? என்ன இருக்கு அவகிட்ட?
எனக்கு நீ வேணும்.
என்ன இருக்கு? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் நீ போத போத, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்.
நீ எனக்கு வேணாண்டி, எனக்கு நீ வேண்டாம், எனக்கு நீ வேண்டாம், விடு.
என்னமா நீ வேண்டாம். என்ன எப்படி சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? எப்படி சொல்லலாம்? என்ன வேண்டாம்னு எப்படி சொல்லலாம்? என்ன எப்படி சொல்லலாம்?
நான் தான் சொல்ல முடியும் உன்னை வேணான்னு.
சொல்ல முடியாது, நான் சொல்ல முடியாதுல்ல. நீ வேண்டாம்னு சொல்லு. எதுக்கு மேரேஜ் பண்ண? எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண சொல்லு? எதுக்கு என்ன கல்யாணம் பண்ண சொல்லு? மூணு வருஷம் ஆயிடுச்சுல்ல.
எதுக்கு பண்ணாத உங்க அப்பா கிட்ட கேளு.
ஏன்னா அப்பா நீ கேட்டு கேட்டு பின்னாடி என் பின்னாடி வந்தது யாரு?
அவன் தானே பண்ணி வச்சான். சொட்ட தலைய
என் பின்னாடி எதுக்கு வந்த? எதுக்கு வந்த?
ஆம்பளை அப்படிதான் வருவேன்.
அது சொல்ல முடியாது. அப்படி ஆம்பளைன்னா அப்படி வர முடியுமா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. மூணு வருஷமா நீ என்ன முறைப்படி கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, அதுக்கு பதில் இப்ப சொல்லிட்டு போ.
மூணு வருஷம் முறைப்படி கல்யாணம் பண்ணானா?
ஆமா, முறைப்படி தான் நீ என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. மூணு வருஷம் ஆகுது, புள்ள பூச்சி தான் இல்ல.
உன் நினப்பு தான்.
ஒரு புள்ள வச்சு இல்லாம இப்படி ஒருத்தருக்கு பின்னாடி போயிட்டு இருக்க.
புள்ள பூச்சி இல்லையா? ஒரு நிமிஷம் இரு, ஒரே ஒரு நிமிஷம் இரு, டக்குன்னு இந்த பூச்சி போதுமா பாரு.
ஆஹ் சொல்லு. சொல்லிடுறியா நீ? நீ சொல்லி விடுறியா என்னட்ட? பாக்கலாம்.
நீ என்ன வேணா பண்ணு, நான் உன்னோட வாழ தயாரா இல்லை.
ஆஹ் நீ என்ன நீ பண்ணதான் வந்திருக்க.
கையெடு,
தயாரா இல்லைன்னா நீ பதில் சொல்லிட்டு போ. மூணு வருஷம் முடியாது.
கையை எடு, என்ன கையை எடு.
மூணு வருஷம் ஆகுது, மூணு வருஷம் ஆகுது. பதில் சொல்லிட்டு போ, பதில் சொல்லிட்டு போ.
மூணு வருஷம் ஆனாலும் சரி, நாலு வருஷம் ஆனாலும் சரி, கையை எடு,
கொன்னே போடுவேன் நான் உன்னை, கொன்னே போட்டுட்டு தான் அடுத்த இது.
கையை எடுன்ற.
அடி பாக்கலாம், அடி அடிக்கலாம்.
உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
உனக்கு இருக்கு என்ன, உனக்கு தான் மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன்.
கைய
நான் உன்னை உயிரோட வச்சிருக்கிற பெரிய விஷயம்.
ரோட்ல எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க,
பாக்கட்டுமே, எல்லாரும் தான் பாத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நீ பண்றதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீ என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்க?
ரொம்ப அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கேன் என்ன.
இது பெரிய அசிங்கம் கிடையாது. நான் அசிங்கப்படுத்துறதுல ஒரு உன்னை சுயரூபத்தை பார்க்க தான் வந்திருக்கேன்.
என் சுயரூபத்தை நீ பாப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல.
உன்னை ரெண்டுல ஒரு முடிவு பண்ணணும்னு தான் வந்திருக்கேன். ஒவ்வொருத்தர் பின்னாடியே போற, ஒவ்வொரு பொண்ணு பொண்ணு பின்னாடி போற, ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருக்க. உனக்கு அப்ப என்ன பைத்தியம்?
நான் போவேண்டி, ஒண்ணு எனக்கு பிடிக்கல, அதனாலதான் நான் போறேன்.
அப்படி போக முடியாது. முறைப்படி கல்யாணம் பண்ணிருக்கல,
நீ கரெக்டா இருந்திருந்தா நான் ஏன் அவ பின்னாடி போறேன்?
கரெக்டா தான் இருக்கேன். என்னோட என்ன வந்துச்சு அவளு, என்ன விட என்ன இருக்காங்க, எது என்ன இருக்குன்னு பின்னாடி போறேன்.
இவ்வளவு லென்த்தா முடி வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இப்படி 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 நடந்து போனான்.
ஆஹ் ஆஹ் சொல்லு சொல்லு. ஆஹ் ஆஹ் ஆமா, நீ விழுந்துட்ட.
அதுல விழுந்தேன் நானு.
நீ விழுந்த, எங்க விழுந்த? என்ன மட்டும் இல்ல, எல்லார்கிட்ட தான் விழுந்த. இருக்க இருக்குன்னு போனிய பின்னாடி, எல்லார்கிட்டயும் தான் எல்லாம் இருக்கா? அப்படிதான் போனியா நீ?
அவ அழகா இருந்தா போனேன்,
என்ன அது எல்லாரும் தான் அழகா இருக்குன்னு சொல்ற? என்கிட்டயும் அப்படிதான் அழகு இருக்குன்னு வந்த, முடி இருக்குன்னு வந்த, எல்லாம் இருக்குன்னு தான் வந்த. இப்ப உங்கள்ட்ட எல்லார்கிட்டயும் எல்லாம் இருக்குன்னு தான் போற.
இப்ப இல்லையே.
என்ன இல்ல, என்ன இல்ல, என்ன வேணும், என்ன பேசிட்டு இருக்க நீ? ரெண்டுல ஒரு முடிவு பார்த்துல நான் போறதே கிடையாது. ஒண்ணு ரெண்டுல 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 ஒரு முடிவு பார்த்துல நான் உன்ன கொன்னுட்டு நான் அடுத்த வேலை பார்ப்பேன்.
நில்லு, எவ்வளவு நேரம் நிக்கிறேன் நில்லு. இப்ப நீ என் மேல இருந்து கையை எடுக்கலன்னு வச்சுக்கிய, நீ என்ன ஆவன்னு எனக்கே தெரியாது.
எடுக்க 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 முடியாது, எடுக்க முடியாது. உன்னை என்ன பண்ணணுமோ நீ பண்ணிக்கோ.
போடு, உங்க அப்பாவுக்கு போனை போடு, கையெடு.
அப்ப நீ போடு, நீ போடு.